கேக்குறாங்க.
இப்படி பேசுறீங்கன்னா
அவர் வந்து பயிர் கடன் கேட்கறதா சொசைட்டிக்கு போயிருப்பாரு. அவர் நகை கடன் தான் வந்து இங்க வச்சு கேக்குறாங்க. நீங்க நகையை வச்சுட்டு அவருக்கு அட்ரஸ் எங்க இருக்கணும்? அக்கௌண்ட் இங்க தானே இருக்கு. இந்த இருக்கு ரெண்டு கிலோமீட்டர் சமுத்திரங்கிற ஊர்ல அவரு அக்கௌண்ட் என்ன சார்
அவருக்கு ஏதாவது ப்ரூஃப் கொடுக்க வேணாம் அவரு. என்ன சார் நீங்க ப்ரூஃப் கொடுக்க
அப்போ நீங்க அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணிட கூடாதுல?
சார் என்ன சார் அக்கௌண்ட் இங்க வந்திருக்காரு, அவர் ஆதார் அட்டை கொடுக்குறாரு. அப்புறம் அதுக்கு மேல என்ன சார் உங்களுக்கு ப்ரூஃப் வேணும்?
ஆதாரம் எங்க கொடுத்துருக்காரு
நீங்க ஆதார் அட்டையை வந்து சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க சொன்னீங்க. உங்களுக்கு ஒரு கடன் வாங்குறதுக்காண்டி நான் வந்து இதை விட்டுட்டு நான் இங்க வந்து விவசாயம் பண்ணக்கூடாதா சார்?
சார்? நீங்க இந்த மாதிரி ஆர்க் பண்ணலாம், நீங்க செஞ்சு கொடுக்குற மாதிரி நீங்க
ஆர்கியூ பண்ணல சார். சார் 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 நீங்க வந்து மேனேஜர் மாதிரி நடந்துங்க சார். நீங்க மேனேஜர் மாதிரி என்ன அதுக்கு இருக்கோ அதை நீங்க வந்து சொல்லுங்க. தம்பி இந்த மாதிரி இருக்குது, நீங்க அட்ரஸ் சேஞ்ச் பண்ணி தான் நான் கொடுப்பேன்னு சொன்னா நீங்க தெளிவா எனக்கு எழுதி கொடுத்துருங்க சார்.
நீங்க இப்ப இந்த மாதிரி இந்த மாதிரி த்ரெட்டன் பண்றீங்க இல்ல சார். நீங்க த்ரெட்டன்
இல்ல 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 சார், இது வந்து மத்திய கவர்மெண்டோட நேரடியில இயங்கக்கூடிய bank.
அண்ணே, உண்மையிலே காலையிலேயே போகணும்.
நீங்க வந்து நீங்க கரெக்டா கொடுத்துருங்க. அக்கா இருங்க, நீங்க கரெக்டா எழுதி கொடுத்துருங்க சார்.
நீங்க வந்து நீங்க வந்து
அண்ணே, சென்னை
சார் நீங்க
ஏதாவது
அட்ரஸ்னா டக்குனு தேட முடியாது.
சார் நீங்க எனக்கு பேப்பர்ல எழுதி கொடுத்துருங்க.
வச்சுட்டு போயிடாங்க. போன் பண்ணி அட்ரஸ்
நான் இந்த மாதிரி ஒரு அட்ரஸ் சென்னையில இருக்கு, நான் வந்து லோன் கொடுக்க முடியாது சார்.
சரி, நான் அப்புறம் எதுவுமே கேட்க கூடாது. ஒரு மேனேஜர் வந்து நீங்க
நீங்க நீங்க எல்லா விஷயமும் கேளுங்க சார். நீங்க எல்லா விஷயமும் அவர்கிட்ட கேட்டுட்டு எல்லாத்துக்குமே பதில் சொல்லிட்டாரு சார்.
சார் நீங்க இல்ல இல்ல சார் இல்ல சார் நீங்க
ஒரே நிமிஷம் சார், நீங்க பேசுங்க. எல்லா விஷயமும் நீங்க அவர்கிட்ட கேட்டீங்க.
எல்லாத்தையும் நீ வீடியோ எடுக்கணும்னா இல்ல இல்ல
இல்ல இல்ல வீடியோ எடுக்கல இல்ல. இது வந்து நான் ஒரு நாளைக்கு வந்து நான் தப்பு தவிர உங்களை பேசிட்டேன்னு எனக்கு ஒரு இது வந்துடக்கூடாது, புரியுதுங்களா? நான் ஏங்க நீங்க சொல்லுவீங்க, ஏன்னா நீங்க கவர்மெண்ட் ஸ்டாஃப், நான் வந்து சும்மா அரசியல்வாதி நான் போயிருவேன் சார்.
இப்ப நான் தப்பு தப்பா இருக்கேன். உங்களை நான் எவ்வளவு மரியாதை கொடுத்து உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு.
நீங்க நீங்க பேசுறீங்க சார்.
அப்புறம் நீங்க அது மாதிரி நான்
நான் வந்து உங்கள்கிட்ட கொடுங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவர்கிட்ட மலையராஜ் சார்கிட்ட போன் பண்ணி சொன்னேன்.
சரி நான் பாக்குறேன்னு மலைராஜுக்கு நீங்க தான் பேசுங்க, எனக்கு எப்படி தெரியும்?
நீங்க அதையும் நான் பேசினேன். அவர்
ஒன்றிய செயலாளர் எந்த கட்சின்னு கேட்கிறேன்ல.
அவர்கிட்ட நான் பிஜேபின்னு சொல்லி தான் பேசினேன்.
இல்ல அவர் எனக்கு சொல்லல.
அவர் சொல்ல மறந்தார். இப்ப மறுபடியும் பேசுறேன் சார்.
அப்புறம் நான் சொல்றேன் சரி,
நான் சொல்லிட்டேன் சார், அவர் கொடுக்க மாட்டேங்கிறார், நீங்களே நேரா போங்கன்னு சொல்றாரு. நான் உங்கள்ட்ட வந்து தன்மையா தான் சொல்லிட்டு போனேன். இப்ப அதுக்கப்புறம் தான் நான் போனேன்னு திரும்பி வரேன் சார்.
நான் அப்புறம் உங்களுக்கு தான் கொடுத்து இப்ப பண்ணிருக்கேன்ல.
எனக்கு இந்த இருக்கு சார், நான் வாங்குறேன் வாங்காம போறேன் சார். ரெண்டாவது விஷயம் சார், நான் வந்து மக்கள் செயல்பாட்டில் இருக்கிறோம் சார்.
சரி பார்க்கலாம்
நான் வந்து கட்சியில கவுன்சிலரோ எவனோ கிடையாது சார். நீங்க விசாரிச்சுக்கோங்க. செல்லக்குட்டி பாலானா இங்க யாரு சாலைக்கிறாங்க நீங்க கேட்டுக்கோங்க.
சரி, இப்ப அதனால என்ன
நீங்க யூனியன் யூனியன் பேங்க்ல இதே ப்ராப்ளம் தான், யூனியன் பேங்க்ல இதே ப்ராப்ளம் தான்.
இங்க ஒரு ப்ராப்ளம் இல்லை
நீங்க அவருக்கு கொடுத்துருங்க. அவர் வந்து மக்கள் வந்து காசு இல்லாம தான் சார் இருக்காங்க.
சார். அதுக்காக வந்து வீடு இல்ல சார்.
உண்மையிலே நானும் தான் விவசாயம் பண்றேன். இருபத்தஞ்சு ஏக்கர் விவசாயம் பண்றேன் சரிங்களா?
சார் கரெக்ட், நீங்க
லோன் வாங்கி தான் பண்றேன். வருஷம் வருஷம் தான் மழை இல்லாம போயிருச்சு. மக்கள் என்ன செய்வேன்?
கரெக்ட். அதுக்காக வீடியோ இல்ல சார்.
இதுதான் நடக்குது. அவரு அங்கிருந்து வர்றாரு, ஒரு எட்டு ஏக்கர் விவசாயம் பண்றாரு, ஏதோ பண்றாரு சார்.
சார் கொஞ்சம் பொறுத்து பேசி இது பண்ண வேலை உங்களை சொல்லிட்டே கொடுக்க சொல்லிட்டேன்.
நீங்க பொறுமை இல்ல. நீங்க சார் நீங்க வெட்டி பேசிட்டீங்க. நான் கொடுக்க முடியாதுன்னு வெட்டி பேசிட்டீங்க. அதனாலதான் நான் இப்ப உள்ள வர நிலைமை. இல்லைன்னா நான் போய் நான் கொடுக்குற சார் நான் அப்படியே போயிருவேன்.
சரி நீங்க பொறுப்பெடுத்துக்கிறீங்க, அவர் கொடுத்துருவாங்க.
நீங்க கொடுத்துருங்க கொடுத்துருங்க
சரி விடுங்க, அதே சொல்லிட்டாப்ல, கொடுத்துருவாங்க, விடுங்க.
பிஜேபி ஒன்றிய செயலாளர் பொறுப்பெடுத்துக்கலாம், கொடுத்துக்கலாம்.
நீங்க கொடுத்துடுங்க. அதாவது மக்கள் யாரா இருந்தாலும் சார் தட்டி கழிக்காதீங்க சார். எல்லாருமே ரொம்ப சார் ரொம்ப பிரச்சனை.
சார் நீங்க தட்டி நீங்க பொறுப்பெடுத்துக்கணும்.
இந்த இந்த மாதிரி சிவகங்கை ராமநாதபுரம் மாவட்டம் நீங்க எந்த ஊரு எனக்கு தெரியாது சார்.
எல்லாம் உங்க பக்கத்து ஊர் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரொம்ப மோசமான நிலைமை இருக்கு. விவசாயிகள் இருக்காங்க சார்.
இல்ல செல்லக்குட்டி சார், நீங்க இல்ல நமக்கு நமக்கு வந்து எல்லாத்தையும் எனக்கு பேசலாம் சொல்லலாம்.
இந்த இப்ப பாருங்க, மழை பெய்யல, உங்களுக்கே தெரியுங்க மழை பெய்யல.
உடனே வீடு எடுங்க, அதை எடுங்க, இதை எடுங்கிறத அந்த பிராக்டிஸ் வந்து எனக்கு என்னமோ நீங்க பொறுப்பெடுத்துக்கிறீங்களா?
இப்ப ஒரே ஒரு விஷயம், இந்த இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நடந்துச்சு. நான் எடுத்துக்கிறேன் சார். இப்ப கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி நடந்துச்சு சார்.
கொடுத்துடலாம் கொடுத்துடலாம். செல்லக்குட்டி பொறுப்படுத்தலாம், ரெமான்ஸ் கொடுக்கலாம் சார்.
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி நடந்துச்சு சார்.
செல்லக்குட்டி ஒன்றிய செயலாளர் பொறுப்படுத்துக்கிட்டாரு, கொடுத்தலாம்.
சரி சார், அப்ப எல்லாருக்குமே நான் பொறுப்பெடுத்துறவா சார்? இந்த ஊர்ல வர்றவங்க லோன் கொடுக்குறவங்க பூரா நான் பொறுப்பெடுத்துறவா?
இல்ல நீங்க இவருக்கு மட்டும் தானே கேட்கணும், இவருக்கு மட்டும் கேட்கிறீங்க.
இல்ல சார், எல்லாருக்கும் எல்லாருக்காண்டி தான் நான் பேசிட்டு இருக்கேன்.
வேற யாரும் வரல சார், சென்னையில இருந்து வரல சார்.
நான் எல்லாருக்கும் தான் பேசிட்டு இருக்கேன் சார்.
சென்னையில யாரும் வரல, யாரும் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
சென்னையில இருந்து வந்தா இங்க விவசாயம் பண்ணக்கூடாதுன்னு இருக்கா சார்?
நான் விவசாயம் பண்ண அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாங்க இல்லையே.
அப்புறம் சென்னையில இருந்து என்ன சார் நீங்க அப்புறம் எப்படி அக்கௌண்ட் ஓபன் பண்ணீங்க?
இந்த அவர் பேருக்கே இல்லை சார்.
அப்போ அப்ப ஏன் அக்கௌண்ட் ஓபன் பண்ணீங்க?
செல்லக்குட்டி சார் பண்ணியாச்சு, சொல்லிட்டீங்க பண்ணிட்டேன்.
நீங்க பண்ணி நீங்க பண்ணி கொடுங்க. நான் தான் நானே வாங்க வர போறேன்.
ஆ
நான் நான் எனக்கு வேலை வந்துருச்சு, நான் இன்னொரு வேலைக்கு போறேன். நான் நாளைக்கு கூட வந்து வச்சுக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது பண்ணி கொடுங்க.
அதுக்காக இப்படி ஒரு த்ரெட்டன் பண்ணணும் மேனேஜர் இல்ல, உங்க மனசுல வந்து த்ரெட்டன் பண்ணி தான் பண்ணணும்னா அதுக்கு வந்து நான் வந்து இது இல்ல, it is one type of threatening தானே, ஒரு டைப் ஆஃப் த்ரெட்டனிங் தானே.
இல்ல இல்ல சார், இது வந்து த்ரெட் சார். சார் நான் வந்து த்ரெட்டன் பண்ணல. நான் இப்ப இல்ல இல்ல நான் வந்து சார் நான் அவருக்கு மலைராஜ் சார் மலைராஜ் சாருக்கு கால் பண்ணேன்.
இல்ல இது ஒரு சார் இல்ல இல்ல இது செல்லக்குட்டி சார், செல்லக்குட்டி சார் மேனேஜர் த்ரெட்டன் பண்ணி இது ஒரு டைப் ஆஃப் த்ரெட்டனிங் தானே.
சிவகங்கை லோன் மேனேஜருக்கு கால் பண்ணேன் சார்.
இல்ல அப்ப வீடியோ எடுப்பா இல்ல, நான் என்னோட சார் இல்ல சார்
நீங்க வந்து நீங்க வந்து மக்கள் வர்றாங்கன்னா சார், நான் வந்து உங்களை தப்பா பேசி நாளைக்கு நீங்க என்ன நாளைக்கு நீங்க என்னை தப்பா பேசிட்டேன்னு சொல்லிடக்கூடாதுல்ல. ஏன்னா ஏற்கனவே அந்த மாதிரி நடந்திருக்கு எனக்கு.
யார் அது மத்தவங்க
நான் யாரையும் மரியாதை கூடமா பேச
சார் நீங்க இது எப்படி திருடன்னு சொல்லுவீங்க?
சார்
நீங்க நீங்க இல்ல அவர் த்ரெட்டன் நீங்க த்ரெட்டன் சொல்றதா இருக்கட்டும்.
நீங்க ஒரு ஒரு நியாயத்தை தான் கேக்குறாரு, ஒரு நியாயத்தை தான் கேக்குறாரு அவரு.
இப்ப நீங்க வந்து முன்னாடி பேசுற மாதிரி இப்ப பேசல.
எப்படி
நீங்க வந்து வர்றவங்க எல்லாருமே ஒரு அதட்டலோட ஒரு இதோட தான் பேசிட்டு இருக்கீங்க, வர்றீங்க.
யார் கம்ப்ளைண்ட் இல்ல யார கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கா?
அவர் இல்ல, நீங்க அவரை வந்து ட்ரீட் பண்ண விதம் நீங்க சார் கம்ப்ளைண்ட் யாரும் பண்ண மாட்டாங்க சார். இங்க இருக்கிறவங்க பாமர மக்கள் சார். யார் சார் தைரியமா போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க? யாராவது ஒருத்தர் தான் சார் கேட்க முடியும்.
சரி விடுங்க, பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க.
நீங்க வந்து கரெக்டான
கையெழுத்து போட்டு கொடுங்க.
செல்லக்குட்டி செல்லக்குட்டி ஒன்றிய செயலாளர் சொல்றாரு பண்ணிடலாம்.
முறையில நீங்க சார் நீங்க வந்து நீங்க வந்து இந்த கஷ்ட இங்க வர்ற சார் சென்னை அட்ரஸ்ல உள்ளவங்களுக்கு பண்ண முடியாது, நீங்க எழுதி கொடுங்கன்னு சொல்லிட்டேன்.
சென்னை அட்ரஸ் உள்ளவருக்கு இங்க உள்ளவருக்கு எனக்கு தெரியாது
நீங்க அதுக்கப்புறம் பேச்சே கிடையாது உங்களுக்கு.
சார். மேனேஜர்கிட்ட வந்து நீங்க அது மாதிரிலாம் எழுதி கொடுங்களா? அப்ப நான் இல்லாத சொல்றேனா?
அப்ப இல்லாத நீங்க சொல்றீங்க, இருக்கிறத ஆமா அந்த எழுதி கொடுக்குறது ஸ்டாம்ப் வச்சு கொடுங்க எனக்கு, நான் பேசுறேன். நீங்க சொல்லி நீங்க எழுதி கொடுங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நான் வந்து.